சமைக்க சுவைக்க சீசன் 2 செப்டம்பர் 7 முதல் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
எனக்கு இந்த ஜென்ஸ் கிட்ட பசங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையே வந்து அந்த நல்லவன் டேக் தான் சார். உண்மையான இன்வாலன்ட்ரி குட் பாய்ஸ் தான் சார் கேர்ள்ஸ் எதிர்பார்க்குறாங்க. நான் இது வந்து என் ரத்தத்திலேயே ஊறி நானாவே நார்மலாக நல்ல பிள்ளையாக இருக்கிறது தான் இன்வாலன்ட்ரி குட் பாய்ஸ். அது வந்து வெளியில் பார்க்குறதுக்கு ரூடாக இருந்தாலும் இந்த பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இந்த சல்லி பயலுக அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இன்வாலன்ட்ரியாக they are good பாய். ஆனால் இந்த குட் பாய் வேஷம் போட்டுட்டு சுற்றுறாங்கல்ல சில பேர், நான் உனக்கு இது பண்ணியிருக்கேன்ல அப்போ நான் நல்ல பையன் தானே, நான் நல்ல பையன் சொல்லு, நான் உனக்கு இவ்வளோ அலோவ் பண்ணுறேன்ல, நான் நல்ல பையன் தானே, என்ன நல்ல பையன் சொல்லு. இந்த மாதிரி பசங்களை எப்படி சார் நாங்கள் அக்செப்ட் பண்ணுறது?
அக்கா, குட் பாய்னா எப்படி எப்படி இருக்கணும்?
அதை ஏன் சொல்லணும்னு கேட்குறேன்.
இல்லைக்கா, குட் பாய்னா எப்படி இருக்கணும்?
இப்போ குட் பாய்ங்கிறது
எனக்கு வந்து சொல்லி முடிச்சேன், ட்ரிங்க்ஸ் கிடையாது, சூதாட மாட்டேன், பெண்கள் பழக்கம் கிடையாது.
அது மட்டும் இங்க பாருங்க, அது உடல் நலம் நீங்க அதுதான் பிரச்சனை, அதுதான் கேளுங்க.
916 நான் 916. குட் பாய்னா எப்படி இருக்கணும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் ஒருத்தங்களை மதிக்கணும், ரெண்டாவது அடுத்தவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஓகே ஓகே.
இதெல்லாம் சின்ன குழந்தை எல்கேஜியில் manners, what is the characteristics of a good பாய்னு ஒரு சார்ட் போட்டு சொல்லி தருவாங்க. க்ரோன் பீப்புள் கிட்ட சொல்லித்தர வேண்டிய நிலைமை வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த நல்லவன் டேக் தான்.
இப்போ யாரை யார் மதிக்கலை?
யார் மதிக்கிறாங்க? யார் மதிக்கிறாங்க?
அக்கா, உங்களை இப்போ நான் அக்கான்னு சொன்னேங்க்கா, பேர் வச்சு கூப்பிடல, வா ஒரு வாங்க போங்கன்னு கூட சொல்ல.
மென் வந்துட்டு அதுதான் இதுதான். இப்போ நீங்க நான் நல்ல பையன் காமிச்சிக்கிறீங்க, இது வந்து நார்மலா நடக்கணும்.
அதுதான்க்கா நான் சொல்கிறேன். அப்போ நல்ல பையனை எப்படி இருக்கணும்னு மறுபடியும் கேட்குறேன் நான்.
அதைத்தான் நான் சொல்றேனே, நல்ல பையன்னா அவனுக்கான கேரக்டர்ஸ் ஒருத்தங்களை மதி, இது இன்வாலன்ட்ரியா நார்மலா நடக்கிறது. அதை சொல்லி காமிக்கிறவன் வந்து நல்லவன் கிடையாது.
பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. எனக்கு இப்போ இந்த பொண்ணு வந்து ஒரு சுடிதார் போட்டு வந்துச்சுன்னா நல்லபடியாக பார்த்தோன்னா அந்த பொண்ணு சாரி கட்டு வர்றது ட்ரெஸ் இப்போ என்னோட பெர்ஸ்பெக்டிவ் வியூவில் தான் இருக்குது. அப்புறம் அவங்க இன்னொன்று சொன்னாங்க, வேலிடேஷன். நான் இது பண்ணிட்டல உனக்கு, நான் நல்ல பையன் தானே, நான் இது பண்ணிட்டல நல்ல பையன் சொல்லிட்டு வேலிடேஷன் எதிர்பார்க்குறாரு. சேம் திங், நீங்கள் ஒரு சாப்பாடு போட்டோன்னு உங்கள் கணவனோ உங்கள் அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க கிட்ட அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களே, அது வேலிடேஷன். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தான் ஒரு கணவரும் எதிர்பார்ப்பாரு. நான் உனக்கு நேற்று ஒரு சாரி வாங்கிட்டு வந்து கொடுத்தனே, என்னங்க அந்த சாரி பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு. அது எத்தனை மனைவி சொல்கிறாங்க? பாதி பேர்லாம் சொல்கிறதில்ல, வாங்கி கொடுக்குற வரைக்கும் சண்டை போடுவாங்க. ஓகேவா? Expectation is a common thing.